ஆனா நான் வந்து மந்திரக்கார தேடி போன நாட்கள் தான் அதிகமான நாட்களா இருந்தது. ரெண்டு நாள் நல்லா இருப்பேன், மூணாவது நாள் மந்திரக்காரர்கிட்ட போனாக்கா குளிச்சோம் தாயத்தெல்லாம் கட்டுவாங்க, வந்த உடனே நல்லா ஆயிடும்னு சொல்லிட்டு இப்படியே என்னுடைய வாழ்க்கை தொடர்ந்து வாழ்ந்து கொண்டு இருந்தேன். ஆனாலே அப்பவும் சுகத்தை நான் பெற்றுக்கொள்ளவில்லை. ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு மேல செலவு செய்து கூட நான் சுகத்தை பெற்றுக்கொள்ளவில்லை. ஆனாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அந்த ஜெப முகாம்ல என்னுடைய வாழ்க்கை அந்த ஜெப வேலையில அர்ப்பணித்தது நிமித்தமாக ஆண்டவருடைய வல்லமை வந்து என் சரீரத்துல இறங்கினது. இறங்கினதை நான் உணர்ந்தேன். அந்த நாளில இருந்து ஆண்டவருடைய வல்லமை வந்து என்னை தொட்டு என்னை சுகத்தை கொடுத்து தேவன் அந்த நாளில் இருந்து இந்த நாள் வரைக்கும் என்னை வாழ வைத்திருக்கிறார். அவருடைய ஊழியத்தை செய்ய வேண்டும் என்று அந்த நாளில நான் ஊழியத்திற்கு என்னை அர்ப்பணித்தது நிமித்தமாக பரிபூரண சுகத்தை கர்த்தர் என் சரீரத்துல கொடுத்தார். பாருங்க, இலவசமாக நான் அந்த ஜெப வேளையில ஏசப்பா கிட்ட ஒப்பு கொடுத்தது நிமித்தமா பரிபூரண சுகத்தை பெற்றுக்கொண்டேன். ஆனால் ரெண்டு லட்சம் ரூபாய் செலவு செய்து கூட மந்திரக்காரர்கிட்ட போய் நான் சுகத்தை பெற்றுக்கொள்ளவில்லை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட அந்த நாளில் இருந்து இந்த நாள் வரையிலும் கர்த்தர் பரிபூரண சுகத்தை கொடுத்து அவர் ஊழியத்தை செய்யும்படியாக கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார்.
இயேசு கூட வருவா, எல்லாவித அற்புதம் செய்வா. இயேசு கூட வருவா, எல்லாவித அற்புதம் செய்வா. எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுவே, எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுவே. எதிரியான சாத்தானை முறியடிப்பே, எதிரியான சாத்தானை முறியடிப்பே. இயேசு கூட வருவா, எல்லாவித அற்புதம் செய்வா. இயேசு கூட வருவா, எல்லாவித அற்புதம் செய்வா. கடன் தொல்லை கஷ்டங்கள் நீக்கிடுவா, கடன் தொல்லை கஷ்டங்கள் நீக்கிடுவா. கண்ணீர்கள் அனைத்தையும் துடைத்திடுவா, கண்ணீர்கள் அனைத்தையும் துடைத்திடுவா. இயேசு கூட வருவா, எல்லாவித அற்புதம் செய்வா. நோய்கள் பேய்கள் ஓட்டிடுவார், நோய்கள் பேய்கள் ஓட்டிடுவார். நொந்து போன உள்ளத்தை தேற்றிடுவார், நொந்து போன உள்ளத்தை தேற்றிடுவார். இயேசு கூட வருவார், எல்லாவித அற்புதம் செய்வார். இயேசு கூட வருவார், எல்லாவித அற்புதம் செய்வார்.
எல்லாவித அற்புதம் செய்வார்.
அன்பார்ந்த ஊர் பொதுமக்களே, உங்களுக்கு ஒரே ஒரு வார்த்தையை மாத்திரம் சொல்லி உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்க போகிறோம். வேதத்துல ஒரு வார்த்தை விதமாய் எழுதப்பட்டிருக்கிறது. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். இயேசு சொல்லுகிற வார்த்தை, வருத்தத்தோடு, கண்ணீரோடு, வேதனையோடு, மன சஞ்சலத்தோடு, வருத்தத்தோடு கூட நீங்கள் வாழ்ந்து கொண்டிருப்பீர்கள் என்றால் இன்றைக்கு இயேசு உங்களை இந்த இடத்திற்கு அழைக்கிறார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்க எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். இன்னொரு வார்த்தை இவ்விதமாய் சொல்லுகிறது, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார். பாருங்க, ரெண்டுமே ஒரே அர்த்தத்தினுடைய வசனம்தான். உங்களுடைய பாரம், உங்களுடைய கவலை, உங்களுடைய கண்ணீர், உங்களுடைய கஷ்டம் எல்லாவற்றையும் நீங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மீது வைப்பீர்கள் என்றால் நிச்சயமாகவே இயேசு இன்றைக்கு உங்களை ஆதரிப்பார். உங்களுக்கு ஒரு இளைப்பாறுதலான வாழ்க்கையை இயேசு தருவார். எங்கே ரெண்டு பேர் மூன்று பேர் என் நாமத்தினாலே கூடுவீர்களோ அவர்கள் மத்தியிலே நான் இருக்கிறேன் என்று சொன்ன ஆண்டவர் இங்கே வந்திருக்கிறார். இங்க ரெண்டு பேர் இல்ல, பத்து இருபது பேருக்கு மேல நம்ம கூடி இருக்கிறோம். ரெண்டு பேர் கூடினாலே வருவேன் அப்படின்னு சொன்ன ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இங்கே வந்திருக்கிறார். எதற்காக என்றால் உங்களுக்கு ஒரு இளைப்பாறுதலான ஒரு வாழ்க்கையை கொடுப்பதற்காக, உங்களுடைய கஷ்டங்கள் பிரச்சனைகள் எல்லாவற்றையும் தீர்ப்பதற்காக இயேசு இங்கே இந்த சாயங்கால வேளையில வந்திருக்கிறார். ஆகையினால இருக்கிற இடத்திலிருந்து நீங்க இயேசுவை நோக்கி கூப்பிடுங்க. என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன் என்று சொன்ன ஆண்டவர் இங்கே வந்திருக்கிறார். இயேசு கிறிஸ்து வருகிறார் என்கிற செய்தியை கேட்ட ஒரு ரெண்டு கண்ணு தெரியாத ஒரு குருடன், அவனுடைய தொழில் பிச்சை எடுக்கிற தொழில். பாருங்க, இயேசு வருகிறார் என்கிற அந்த செய்தியை கேட்டான். தாவீதின் குமாரனே இயேசுவே எனக்கு இரங்கும் என்று அவன் கூப்பிட்டான். பாருங்க, ஒரு குருடன் தானே கூப்பிடுறான், அவன் கூப்பிட்டு நம்ம நிக்கணுமா அப்படின்னு இயேசு கிறிஸ்து நினைக்கல. அந்த குருடனுடைய வார்த்தைக்கும் முக்கியத்துவம் கொடுத்து அவனுடைய கூப்பிடுதலுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து அவர் நின்று அவனை அழைத்து வரும்படி சொன்னார். அவன் ஏசப்பா கிட்ட வந்த உடனே இயேசு கேட்கிற கேள்வி, நான் உனக்கு என்ன செய்யணும்? அவன் சொல்றான், நான் பார்வையடையணும், உன் விசுவாசத்தின்படி ஆக கடவுது என்று இயேசு சொன்ன உடனே வல்லமை அவன் கண்களுக்குள்ளே இறங்கினது. பாருங்க, குருடன் பார்வையடைந்தான். ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சி, சந்தோஷம். எல்லா மக்களும் ஆச்சரியப்பட்டார்கள், இது எப்படி உண்டானது என்று. பாருங்க, இயேசு இன்றைக்கும் ஜீவிக்கிறார். இயேசு இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறார். அந்த இயேசு இங்கே வந்திருக்கிறார். எதற்காக என்றால் உங்களுடைய கூப்பிடுதலின் சத்தத்தை கேட்டு உங்களுக்கு இந்த ராத்திரியில ஒரு அற்புதத்தை செய்வதற்காக. ஆகையினால இப்போ உங்களுக்காக நாங்க ஜெபம் பண்ண போறோம். இந்த ஜெப வேளையில நீங்க எங்களோடு கூட இணைந்து இயேசுவேன்னு நீங்க கூப்பிட்டு பாருங்க. இயேசு கிறிஸ்து உங்க வாழ்க்கையில வருவார், உங்க இல்லத்துக்கு வருவார், உங்க குடும்பத்திற்கு வருவார், சந்தோஷம் தருவார், சமாதானம் தருவார், நிம்மதி தருவார். எல்லாவற்றிற்கும் மேலாக பாவ மன்னிப்பு நிச்சயத்தை கொடுத்து பரலோக வாழ்வை தருவார். பரலோக வாழ்வை இயேசு கிறிஸ்து ஒருவரால் மாத்திரமே தர முடியும். வேற இந்த உலகத்துல யாராலும் பரலோக வாழ்க்கையை தர முடியாது. நித்திய ஜீவனை தருவேன் என்று இயேசு கிறிஸ்து வாக்கு பண்ணியிருக்கிறார். நித்திய நித்தியமான பரலோக வாழ்க்கையை இயேசு கிறிஸ்துவால் மாத்திரம்தான் மனிதர்களுக்கு தர முடியும். ஏனென்றால் மனிதனுடைய பாவம் மன்னிக்கப்பட வேண்டும் என்பதற்காக இயேசு தன்னுடைய கடைசி சொட்டு ரத்தம் வரைக்கும் சிலுவையிலே அவர் சிந்திருக்கிறார். ரத்தம் சிந்தி பாவ மன்னிப்பு நிச்சயத்தை அவர் சம்பாதித்திருக்கிறார். ஆகையினாலே இயேசுனிடத்துல வாங்க, இயேசுவை நோக்கி கூப்பிடுங்க. பாவத்தை மன்னித்து இயேசு வாழ்வு கொடுப்பார். இயேசு உங்களை ஆதரிப்பார். இயேசு உங்களுக்கு இளைப்பாறுதலான வாழ்க்கையை தருவார். ஆகையினால இருக்கிற இடத்திலிருந்து அவரை நோக்கி கூப்பிடுங்க. நிச்சயமாகவே இயேசு இன்றைக்கே உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய ஒரு அற்புதத்தை செய்வது நிச்சயம். இப்போ உங்களுக்காக ஜெபம் பண்ண போறோம். இந்த தெருவில் இருக்கிற, இந்த ஊர்ல இருக்கிற எல்லா மக்களை ஏசப்பா ஆசீர்வதிக்கும்படி சகோதரி ஸ்டெல்லா அவங்க வந்து ஜெபம் பண்ணுவாங்க.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா பிதாவே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஸ்தோத்திரம். வல்லவரே, நல்லவரே, போதுமானவரே, இரக்கம் நிறைந்த தகப்பனே, எங்களுக்காக இந்த உலகத்துல வந்த ஆண்டவரே பாடுபட்ட என் தகப்பனே உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன். எங்களுக்காக அடிக்கப்பட்டவரே உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன். எங்களுக்காக ஜீவனை தந்தவரே உம்மை நன்றியோட துதிக்கிறோம் ஐயா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன். எங்களுக்காக மீண்டுமாய் உயிரோடு எழுந்தவரே உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன். எங்களுக்காக ஆண்டவரே பரமேறி உங்களுக்காக ஒரு ஸ்தலத்தை ஆயத்த பண்ண போகிறேன் என்று சொன்னவரே உம்மை நன்றியோட துதிக்கிற ராஜா. அப்பா, கடந்த ஆண்டவரே ஜனவரி மாதம் முதல் கூட கர்த்தாவே இந்த நிமிஷம் வரைக்கும் நவம்பர் இரண்டாம் தேதியில கூட கர்த்தாவே இந்த நிமிஷத்துல இந்த மாலை வேளையில இந்த இடத்துல ஆண்டவரை வந்து ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா நிற்பதும் இந்த இடத்துல இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் கூட கர்த்தாவே நாங்களும் நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் உம்முடைய சுத்த கிருபை ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம் அப்பா. உம்மை நன்றியோட துதிக்கிறேன் ராஜா, உம்மை நன்றியோட துதிக்கிறேன். உம்முடைய கரத்தில் ஆண்டவரே இந்த பகுதியில் இருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளை, சிறு பிள்ளைகளை ஆண்டவரே, வயதானவர்களை, முதியவர்களை உம்முடைய கரத்துல அர்ப்பணிக்கிறேன் ஆண்டவரே. ஸ்தோத்திரம் அப்பா.
உம்மை நன்றியோட துதிக்கிற ராஜா. உம்முடைய சித்தம் இல்லாதபடிக்கு ஒரு அணுவுமே அசையாத ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா. உமக்கு நன்றி ராஜா, நன்றி ஆண்டவரே. என் தேவனாகிய கர்த்தர் எந்த நோக்கத்தோடு இந்த இடத்துல எங்களை கொண்டு வந்தீரோ ராஜா, அந்த நோக்கத்தை மாத்திரம் நீர் நிறைவேற்றும்படியாய் ஸ்தோத்திரிக்கிறப்பா. இந்த பகுதியில் இருக்கிற பெரியவர்களுக்கு வேண்டிய சுகமல் ஆரோக்கியத்தை கட்டளையிடும்படியாய் ஸ்தோத்திரிக்கிற. நடக்க முடியாதவர்களுக்கு நடக்க பலன் தாங்க, ரட்சிப்படையாமல் இருக்கிறவர்களுக்கு ஆண்டவரே ரட்சிப்பை கட்டளையிடும்படியாய் ஸ்தோத்திரிக்கிறப்பா. நன்றி ஆண்டவரே, ஸ்தோத்திரம். ரட்சிப்பு பெரியது ஆண்டவரே அப்பா, ஸ்தோத்திர கர்த்தாவே. இந்த உலகத்துல ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா, நீர் ஆண்டவரே அதி சீக்கிரத்துல வரப்போகிறீர் ஆண்டவரே. அது எல்லா எல்லோருக்கும் கூட கர்த்தாவே தெரியும். ஆனாலும் உலக கலவு கவலைகள் நிமித்தமாக அப்பா ஏதோ ஒன்று செய்து கொண்டு போயிருக்கிற ராஜா அப்பா, ஒரு விசை ஆண்டவரே ஒவ்வொருவரோடு நீர் இடைபடும்படியாய் பேசும்படியாய், நீரே மெய்யான தேவன். இந்த உலகத்தில் ஆண்டவரே ஸ்தோத்திரம் இருக்கிற நாட்கள் எல்லாம் நாங்கள் பரிசுத்தமாய் வாழ்ந்த ஆண்டவரே உமக்காய் வாழ்ந்து உமது வார்த்தைகளை அநேக பிள்ளைகளுக்கு தெரிவித்து ராஜா அப்பா, எங்களுக்கென்று குறிக்கப்பட்ட நாளிலே நாங்கள் செல்லும் முன்பாக ஆண்டவரே அப்படிப்பட்டதான ஒரு ஊழியத்தை செய்வதற்கு எங்களுக்கு கிருபை தந்தீங்களே, நன்றி ஆண்டவரே, ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். வாலிப பிள்ளைகளை பொறுப்பெடுங்க ஆண்டவரே, ஸ்தோத்திரம். ஒவ்வொரு வாலிபரை எழுப்பிடுங்க ஆண்டவரே, ஸ்தோத்திர கர்த்தாவே அப்பா, ஸ்தோத்திர. வாலிப பிள்ளைகளை கர்த்தர் வெளிப்ப ஆண்டவரே சுற்றிலுமாய் வேலி எடுத்து பாதுகாத்து கொண்டு உமக்காய் எழும்பி பிரகாசிக்கிற நட்சத்திரங்களாய் மாற்றுவீராக ராஜா அப்பா. இந்த வேளை யாரோ யாரெல்லாம் வேதனையோட வியாகுலத்தோட கண்ணீரோட கவலையோடு இருக்கிறாங்களோ ஆண்டவரே, அவர்களோடு கூட நீங்க இடைபடும்படியாய் ஸ்தோத்திரிக்கிறப்பா. என் தேவனாகிய கர்த்தர் ஸ்தோத்திரம், நீங்கள் ஒன்றுக்கு கவலைப்படாமல் உங்கள் விண்ணப்பங்கள் எல்லாவற்றையும் ஸ்தோத்திரத்தோடு கூட தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள் என்று சொன்னீங்களா ஆண்டவரே. அப்படியாய் கூட கர்த்தாவே உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே இந்த வேளையில தெரியப்படுத்தி கொண்டிருக்கிறாள் ராஜா, ஸ்தோத்திரம். அவருடைய ஜெபங்கள் எல்லாம் விண்ணப்பங்கள்லாம் கேட்டு கண்ணீரெல்லாம் ஆண்டவரே நீ துடைக்க போகிற கிருபைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வேளையில ஆண்டவரே ஸ்தோத்திர, பண தேவைகள் யாராவது இருப்பின் எல்லாருக்கும் ஆண்டவரே ஸ்தோத்திர, குடும்பம் நடத்துவதற்கு தேவையான பண தேவைகளை சந்திக்கும்படியாய், பிள்ளைகளை படிப்பின் காரியத்தை பொறுப்பெடுக்கும்படியாய், பலவீனமாய் இருக்கிறவர்களை பலப்படுத்தும்படியாய் ஸ்தோத்திரிக்கிறேன். சோர்ந்து போயிருக்கிறவர்களை ஆண்டவரே பலப்படுத்துங்க. பின்மாற்றத்தில் இருக்கிற ஒவ்வொருவர்களையும் ஆண்டவரே உம்மிடத்தில் சேர்த்துக் கொள்ளும்படியாய் ஸ்தோத்திரிக்கிறப்பா. இந்த வேளை இந்த பகுதியில இருக்கிற சிறு பிள்ளைகளை பொறுப்பெடுங்க ராஜா. சிறு பிள்ளைகளுக்கு என்னிடத்தில் இடம் கொடுங்கள் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் சொன்னீங்க ஆண்டவரே அப்பா. அவர்கள் பரலோக ராஜ்யத்தில் ஆண்டவரே அப்படியா இருக்கிறது என்று சொன்னீங்களே ராஜா, உமக்கு நன்றி நன்றி நன்றி. இந்த சிறு பிள்ளைகளை வருகிற நாட்களில் உம்முடைய பிள்ளைகளாக வளர்த்தி ஆண்டவரே அப்பா உம்முடைய ஊழியத்திற்காக எடுத்து பயன்படுத்தும்படியாய் அப்பா ஆசீர்வதிக்கும்படியாய் ஸ்தோத்திரிக்கிறப்பா. முதியோர்களுக்கு வேண்டிய பலன் தாங்க, நடக்க முடியாது நடக்க செய்யுங்க ஆண்டவரே. சமாதானம் இல்லாதவர்களுக்கு சமாதானத்தை கொடுங்க, பலன் இல்லாதவர்களுக்கு பலன் கொடுங்க, ஸ்தோத்திர. வீடு வாசல் இல்லாதவர்களுக்கு வீடு வாசலை கட்டிடுங்க ஆண்டவரே. நீரே மெய்யான தேவன் என்று உணர்ந்து உம்மை ஆராதிக்கிற பிள்ளைகளாக, உம்மை துதிக்கிற பிள்ளைகளாக அப்பா ஸ்தோத்திரிக்கிற ராஜா, நீர் அப்படியாய் செய்யும்படியாய் இந்த மாலை வெள்ளம் இடத்துல கெஞ்சி மன்றாடி வேண்டிக் கொள்கிற ராஜா அப்பா. இந்த பகுதியை ஆசீர்வதிங்க, இவருடைய குடும்பங்கள்லாம் கர்த்தர் பொறுப்பிடுங்க. ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கிற குறைவுகளை கர்த்தர் நிறைவாய் மாற்றும்படியாய் ஸ்தோத்திரிக்கிற ராஜா.
அப்பா ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். திருமண வயது வந்த ஆண்டவரே ஸ்தோத்திரம். திருமணம் ஆகாமல் இருந்தால் என் தேவனாகிய கர்த்தர் ஆண்டவர் ஈசாக்குக்கு ஒரு ரெபெக்காளை கொடுத்த என் தகப்பன் அப்பா ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆண்டவரே திருமண வாழ்வை ஆசீர்வதிக்கும்படியா ஸ்தோத்திரிக்கிறேன். அப்பா ஸ்தோத்திரம். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு ஆண்டவரே குழந்தை பாக்கியத்தை தரும்படியாய் ஸ்தோத்திரிக்கிறப்பா. நீர் அற்புதர் ஆண்டவரே, அதிசயர் ராஜா, நீர் மாத்திரம் எங்களுக்கு போதும் ஆண்டவரே. இந்த உலகத்துல நாசியில சுவாசமுள்ள மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் மேல் பற்றுதலா இருப்பது நலம் என்று சொன்னீங்க. ஆமென் ஆண்டவரே. இன்று ஒரு வார்த்தை சொல்லி ஆண்டவரே நாளை ஆண்டவரே ஏமாற்றி விடுவார்கள் ஆண்டவரே. ஆனால் நீரோ அப்பா உம்மை நோக்கி கேட்டுக்கொள்கிற எல்லாவற்றையும் அப்பா நீர் ஆண்டவரே நிறைவேற்றுகிற தகப்பனா இருக்கிறீர் ராஜா.
ஆமென். ஸ்தோத்திரம்.
நீரே எங்களுக்கு போதுமானவரா இருக்கிறீர். நீர் மாத்திரம் எங்களுக்கு போதும் சாமி. அதே போல ஆண்டவரே உம்மை பற்றி கொள்கிற பிள்ளைகளாக இவர்களே கூட கர்த்தாவே என்னை பொறுப்பெடுக்கும்படியா வழிநடத்தும்படியா இந்த பகுதி முழுவதும் கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியா ஸ்தோத்திரிக்கிறார் ராஜா. நீர் அப்படியா செய்ய போகிற தயவுக்காக நன்றி.
ஆமென்.
துதி கனம் மகிமை யாவையும் உமது ஒருவருக்கே செலுத்துகிறேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென் ஆமென்.
ஆமென். இயேசு உன்னை ரட்சிக்கிறார் என்று உன்னை ரட்சிக்கிறார்.
ரட்சிக்கிறார்
இயேசு உன்னை ரட்சிக்கிறார் என்று உன்னை ரட்சிக்கிறார். வருவாயா தருவாயா மகனே மகளே, இதயத்தை கேட்கின்ற இயேசுவிடம். வருவாயா தருவாயா மகனே மகளே, இதயத்தை கேட்கின்ற இயேசுவிடம் இளைப்பாறுதல் தருகின்றார், உனக்கு ஆறுதல் தருகின்றார். இளைப்பாறுதல் தருகின்றார், உனக்கு ஆறுதல் தருகின்றார். இயேசு உன்னை ரட்சிக்கிறார் என்று உன்னை ரட்சிக்கிறார். கவலைகள் மாற ரட்சிக்கிறார், கடன் பாரங்கள் தீர ரட்சிக்கிறார். கவலைகள் மாற ரட்சிக்கிறார், கடன் பாரங்கள் தீர ரட்சிக்கிறார். வருவாயா தருவாயா மகனே மகளே, இதயத்தை கேட்கின்ற இயேசுவிடம். வருவாயா தருவாயா மகனே மகளே, இதயத்தை கேட்கின்ற இயேசுவிடம் இளைப்பாறுதல் தருகின்றார், உனக்கு ஆறுதல் தருகின்றார். இளைப்பாறுதல் தருகின்றார், உனக்கு ஆறுதல் தருகின்றார்.
உனக்காறுதல் தருகின்றார்.
இயேசு உன்னை ரட்சிக்கிறார், என்று உன்னை ரட்சிக்கிறார். இயேசு உன்னை
ரட்சிக்கிறார்,
என்று உன்னை ரட்சிக்கிறார். கண்ணீரை துடைத்து ரட்சிக்கிறார், தெய்வ தண்ணீரை கொடுத்து ரட்சிக்கிறார். கண்ணீரை துடைத்து ரட்சிக்கிறார், தெய்வ தண்ணீரை கொடுத்து ரட்சிக்கிறார். வருவாயா தருவாயா மகனே மகளே, இதயத்தை கேட்கின்ற இயேசுவிடம். வருவாயா தருவாயா மகனே மகளே, இதயத்தை கேட்கின்ற இயேசுவிடம். இளைப்பாறுதல் தருகின்றார், உனக்காறுதல் தருகின்றார். இளைப்பாறுதல் தருகின்றார், உனக்காறுதல் தருகின்றார். இயேசு உன்னை ரட்சிக்கிறார், என்று உன்னை ரட்சிக்கிறார். இயேசு உன்னை ரட்சிக்கிறார், என்று உன்னை ரட்சிக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.